Welcome to Zero Talk. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் சாப்பிட வேண்டியிருக்கும், நான் அங்கே போக வேண்டியிருக்கும், நீ இங்கே தங்க வேண்டியிருக்கும், இந்த மாதிரியான வாக்கியங்களை இங்கிலீஷில் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கிறோம். அதை இப்போ தெளிவாக பார்த்துடலாம். Will have to அப்படிங்கிறத நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த will have to அப்படிங்கிறத பயன்படுத்தி அதுக்கப்புறம் என்ன நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத ஒரு வேர்பு பிளேஸ் பண்ணிட்டீங்கன்னா அழகாக சொல்லிடலாம். இதுக்கு நிறையா நீங்கள் கிராமர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போ நான் சென்டென்சஸில் உங்களுக்கு கொடுக்கும்போது தெளிவாக புரியும் பாருங்க. Look at the first sentence. நான் நாளைக்கு கோவிலுக்கு போக வேண்டியிருக்கும். இதை tomorrow I will have to go to temple அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, ஐங்கிறது சப்ஜெக்டாக பயன்படுத்தியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த will have டுங்கிறத யூஸ் பண்ணிட்டு போக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு கோ பயன்படுத்துகிறோம். இதே இது வந்து சாப்பிட வேண்டியிருக்கும் அப்படின்னா I will have to eat, அந்த ஈட்டுங்கிற வேர்பு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த will have டுக்கு அப்புறம் நீங்கள் என்னத்தை செய்ய வேண்டியிருக்குமோ அந்த விஷயத்த வேர்பாக இங்கே பயன்படுத்திட்டீங்க, இங்கிலீஷ் வேர்பாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரியான சென்டென்சஸ் நீங்கள் மேக் பண்ண முடியும். Let us move on to the next example. அடுத்த வாரம் நீ முதல்வரை சந்திக்க வேண்டியிருக்கும். இதா you will have to meet the C M next week அப்படின்னு சொல்லலாம். You will have to meet the C M next week. Let us move on to the next example. நீ அதிகமாக படிக்க வேண்டியிருக்கும். இதா you will have to study a lot அப்படின்னு சொல்லுங்க. You will have to study a lot. So will have to அப்படின்னாலே வேண்டி இருக்கும்னு அர்த்தம். வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு have to மட்டும் பயன்படுத்தினா போதும், இந்த will use பண்ண வேண்டிய தேவையில்லை. இதை வந்து தனியாக வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் போடுறேன். அதாவது ப்ரெசன்ட் டென்ஸில் எப்படி சொல்கிறது, இது வந்து ஃபியூச்சர் டென்ஸ். ஃபியூச்சரில் நீங்கள் ஒரு விஷயம் பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இங்கே will have to நம்ம பயன்படுத்துகிறோம். ஓகே, அடுத்து செய்ய வேண்டி இருக்குமா, இதை பண்ண வேண்டி இருக்குமா, தூங்க வேண்டி இருக்குமா, சாப்பிட வேண்டி இருக்குமா, இதை கொஸ்டினாக எப்படி நம்ம வந்து கேட்குறது பாருங்க. Will you have to அப்படின்னா கொஸ்டின் ஸ்ட்ரக்சர் இது. இப்போ இது சென்டென்ஸில் கவனிங்க. நான் இங்கே தங்க வேண்டி இருக்குமா, இப்படி கேள்வியை நம்ம கேட்கும்போது will I have to stay here, அதாவது I will have to stay here, நான் இங்கே தங்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிறது ஸ்டேட்மெண்ட்டு. அந்த ஐக்கு அப்புறம் வரக்கூடிய வில்ல தூக்கி முன்னாடி போட்டுட்டீங்க, சென்டென்ஸோட பிகினிங்ல போட்டீங்கன்னா it will become a question, அது ஒரு வினாவாக மாறிவிடும். இங்கே வந்து பாருங்க, I will அப்படிங்கிறத தான் நம்ம வில்லைன்னு மாற்றிருக்கோம். அந்த வில்ல தூக்கி முன்னாடி போட்டிருக்கோம். Will I have to stay here அப்படின்னா it will become a question. Okay, நான் இங்கே தங்க வேண்டி இருக்குமா.
இப்போ இந்த ஐங்கிற ப்ரோனவுனுக்கு பதிலாக நீங்கள் வேற என்னன்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவ இங்கே தங்க வேண்டியிருக்குமா அப்படின்னு சொல்றதுக்கு will she have to stay here அப்படின்னு சொல்லலாம். அல்லது அவங்க இங்கே தங்க வேண்டியிருக்குமா, will they have to stay here. So யாரை நம்ம குறிப்பிட விரும்புகிறோமோ அவங்க சம்மந்தப்பட்ட ப்ரோனவுனை நம்ம இங்கே பயன்படுத்திக்கலாம், அல்லது நவுனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். See the second example, அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்குமா? இதோ will they have to apologize அப்படின்னு கேட்கலாம். Will they have to apologize? Third example கவனிங்க, அவள் பாடல் பாட வேண்டியிருக்குமா? இது எப்படி கேட்கலாம்? ரொம்ப சிம்பிள் பாருங்க. Will she have to sing a song? Will she have to sing a song? இப்படி கேட்கலாம். ஓகே, ஸோ வேண்டியிருக்கும், வேண்டியிருக்குமா, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் சென்டென்ஸ் நம்ம ஃப்ரேம் பண்ணுறதுக்கு இந்த ஒரு எக்ஸ்பிரஷன் வந்துட்டு போதுமானது. ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய கிரா கிராமட்டிக்கல் எஃபர்ட்லாம் நிறைய நம்ம வந்து போட வேண்டியதில்லை. Okay, that's it. I hope this video is going to be very useful to improve your spoken English. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நாம் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கூட கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.